மதுரையில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலைப்பணியாளர் சங்கம் சார்பில் தீப்பந்தம் கையிலேந்தி மாலை நேர தர்ணா போராட்டம். சாலை பணியாளர்களின் நாற்பத்தொன்று மாத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்க வேண்டும். இதுகுறித்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்யாமல் உயர்நீதிமன்ற ஆணையை அமல்படுத்த வேண்டும். மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்திட வேண்டும். தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலைப்பணியாளர்கள் சங்கம் சார்பாக மதுரை நெடுஞ்சாலைத்துறை கோட்டப்பொறியாளர் அலுவலகம் முன்பு தீப்பந்தம் கையிலேந்தி மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் மணிமாறன் தலைமை வகித்தார். மாவட்ட இணைச் செயலாளர் மாரியப்பன் முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் மனோகரன் கோரிக்கை விளக்கவுரையாற்றினார். மாநில பொருளாளர் இரா தமிழ் தொடக்கவுரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில துணைத் தலைவர் செல்வராணி, தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் திருமுருகன், தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார்நிலை அலுவலர் சங்க மாநில துணைத் தலைவர் நடராஜன், தமிழ்நாடு அரசு அரசு ஊழியர் சங்க மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் ரம்யா, தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு மாநில செயலாளர் முத்துமுனியாண்டி, மதுரை மாநகராட்சி பொறியியல் பிரிவு பணியாளர்கள் சங்கத் தலைவர் மகுடீஸ்வரன், தமிழ்நாடு நகராட்சி மாநகராட்சி நகர சுகாதார செவிலியர் சங்க மாநில தலைவர் பஞ்சவர்ணம், தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுநர் சங்க மாநில செயலாளர் ஆனந்தவள்ளி, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மத்திய செயற்குழு உறுப்பினர் ராம்குமார், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்க மாநில செயலாளர் பாண்டிச்செல்வி, நெடுஞ்சாலைத்துறை ஓட்டுநர் சங்க செல்வராஜ், தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்க மாநில துணைத் தலைவர் சுஜாதா, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க கிழக்கு வட்டக்கிளை செயலாளர் சிவகுரும்பன், தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாவட்ட செயலாளர் பாலமுருகன், தமிழ்நாடு மருத்துவத்துறை நிர்வாக ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் நாகராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் நீதிராஜா நிறைவுரையாற்றினார். இந்த போராட்ட சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தோழமை சங்க நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குறிப்பாக தமிழகத்தினுடைய எல்லா பகுதி மக்களுக்கும், குறிப்பா அரசு ஊழியர் சங்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா தொழிலாளருக்கும் நியாயமான கோரிக்கை கூடிய கோரிக்கை கோரிக்கைகளை கொடுக்கக்கூடிய தமிழகத்துடைய முதலமைச்சர், குறிப்பா நெடுஞ்சாலைத்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய ஏவா வேலு அவர்கள், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நடத்தக்கூடிய காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அந்த வேலை நிறுத்த மாநாட்டில்.